Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜீவா.
Sir, H Raja versus Hindu அறநிலைத்துறைன்னு ஒரு பெரிய இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய இஷ்யூ அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. என்ன, ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்த ஒரு பக்தர் உயிரிழந்திருக்கிறாரு, தஞ்சாவூர் கோயிலில் ஒரு பக்தர் உயிரிழந்திருக்காரு, tiruchendur கோயிலில் ஒரு பக்தர் உயிரிழந்திருக்காரு. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய லட்சணமா? கேட்டால் அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் ரீசன் சொல்கிறீங்க. என்ன, ஒரு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை கூட இந்த அறநிலையத்துறையை ஒழுங்காக கண்காணிக்கிறது இல்லை. ஆனால் அறநிலையத்துறை ஆணையர்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளமா, உண்டியில் போகிற பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்துட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ஒரு கோபம் அடைஞ்சிருக்காரு. ஒரு இந்துவினுடைய அறச்சீற்றம் அப்படிங்கிற மாதிரி அவர் அதை வெளிப்படுத்தியிருக்காரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இதை போய் எப்படி பார்க்கறது? நம்ம ரொம்ப கேவலமாக தான் பார்க்கணும். அது என்னன்னா, அவர்களுக்கு எங்கே எது நடந்தாலும் சரி அவர்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக உண்டியலில் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் எந்த விழா நடந்தாலும் என்ன, ஊரில் ஆயிரம் சவுண்டு கேட்கட்டும். இப்போ ஒரு கோயிலில் கெடா வெட்டி பொங்க வைக்கிறாங்கன்னா வர்றவன் பூரா காது குத்துக்கு கூப்பிட்றாங்கன்னு வைங்க. காது குத்தை பார்க்கறதுக்கா வர்றான் எல்லாரும். ஐயா அந்த பிள்ளைக்கு எப்படி காது குத்துறாங்க, எப்படி ஆசாரி ஓ ஓட்ட போடுறாரு, எப்படி அந்த திருகாணியை மாட்டுறாரு, என்ன தோடு போடுறாங்க, இதை பார்க்கறக்கா வர்றான். இன்னைக்கு கெடா வெட்டு, ஏன்னா சொந்தக்காரன் கூப்பிட்டான், அவனுக்கு ஒரு மொய்யை செய்யணும், அது வந்து வழக்கம். ஆனால் இவன் பதினொன்றரை மணி ஆயிடுச்சு அப்படின்னாலே அங்கே கெடா உரிச்சிட்டாங்கனாலே இவன் இவனுடைய நோ இவனுடைய எல்லா இதுவுமே டை இதுவுமே வந்து அதை அந்த குடலை குழம்பு வச்சுருக்காங்களா, இல்லை கறியை வறுத்துட்டாங்களா, நமக்கு எவ்வளோ வைப்பான், ஒரு கரண்டி வைப்பானா, முன்னாடியே சாப்பிட்றதா, எவன் பரிமாறுறான், எங்கே உட்காந்தா சீக்கிரம் சாப்பிட்லாம், சரக்கை போட்டு வந்து சாப்பிட்லாமா, சரக்கை போடாமல் இருந்தாலும் அவனுடைய அவனுடைய எல்லா இதுவுமே ஒரு ஒரு இடத்துல குவிஞ்சிருக்கும். மெடிடேஷன் மாதிரி, மெடிடேஷன் சொல்லுவாங்க, உங்களுடைய எல்லா இதையும் வந்து ஒரு ஒரு புள்ளியில் நிறுத்துங்கள்ன்றாங்களா, அந்த மாதிரி கெடா கறியில் அந்த ஒரு புள்ளியில தான் நிறுத்துவாங்க.
அந்த ஒரு புள்ளியில் நிறுத்துங்கள்.
புரியுதா? காது குத்துக்கு வந்தவன். அதே மாதிரி h raja பொறுத்தளவுக்கு ஒரு புள்ளியில நிறுத்துறது அந்த உண்டியல் தான். கடவுள்லாம் அப்புறம் பக்தர்கள் அது இதெல்லாம் வேற. அந்த உண்டியல் காசு என்ன பண்றாங்க, காலங்காலமாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
திராவிட மாடல் அரசு இருக்குது.
திராவிட மாடல் வந்து எடுத்து கவர்மெண்ட் கையில் கொண்டு போயிட்டாங்க. எப்படி அந்த உண்டியல் ஆட்டையை போடுறது இப்படின்றது தான் ஆரம்பத்துலேருந்தே கொதிச்சிருவாப்புல. உண்டியலுக்குள்ள உண்டியலில் ஒரு கோடு விழுந்தா கூட அவரால் அவர் இதயத்தில் கீறல் விழுந்த மாதிரி, கோயில் உண்டியலில் கீறல் விழுந்தா அவர் இதயத்தில் கீறல் விழுந்த மாதிரி, அந்த உண்டியலுக்கு ஒரு சின்ன நெளிவு ஏற்பட்டுச்சுன்னா கூட அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு பெரிய சுழிவாங்க. அதான் எச் ராஜாவுடைய இது. அதனால் அவர் ஆத்திரத்தில் என்ன பேசுறார்.
உடனே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, h raja பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லப்பட்டது, ஒரு கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு கார்த்திக்கும் கவுண்டமணியும் போவாங்க
இது உனக்கெல்லாம் உனக்கா சுந்தர்சி படம்
படத்தில். அதில் என்னடான்னா டப்புன்னு இங்கே தேடி போட்டு அரசங்கள் தான் இருக்கும். டப்புன்னு எடுத்து சோத்துல என்னடா சோத்துல அவ்வளோ பெரிய கல்லுன்னு, அது சோத்துல தூக்கி போட்டால் கூட அவ்வளோ பெரிய கல்லை போட முடியாது. அப்போ எவன் நம்புவாங்க?
அது சொல்லுவாங்க, எப்படி கிடைச்சிச்சுன்னா நாங்க பிணையும் போது கையில தட்டுப்பட்டுச்சு.
தட்டுப்பட்டுச்சுன்னா அவ்வளோ பெரிய அரசங்கள் கிடைச்சு. அந்த இதுதான் ராஜாவுக்கு வரும். ராஜா பிணையும் போது அந்த உண்டியல் கையில் தட்டுப்பட்டது. தட்டுப்பட்ட உடனே ஆ உண்டியல் போச்சு உண்டியல் போச்சுன்னு கத்துறது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இவங்க போய் ஒரு துபாக்கு ஒரு இது பண்ணாங்க. நம்மளும் இந்து தான், நம்ம என்ன நம்ம சந்து, நம்ம என்ன சந்துவா, நம்மளும் இந்து தான், நம்மளும் கோயிலுக்கு போகிறோம் வர்றோம். என்ன பண்ணாங்கன்னா, உத்தரப்பிரதேசில் கங்கையில் முக்கம் முக்கடல் சங்கமத்தில் குளிக்கிறாங்கன்னு சொல்லி, அது முக்கடல் சங்கமம்னா அந்த மூன்று நதிகள், சரஸ்வதி, இது கங்கா, யமுனா, சரஸ்வதி. எங்கடா சரஸ்வதினா சரஸ்வதி அடியில் ஓடுதுன்னு, பூமிக்கு அடியில் நீங்களா சொல்லிடுவாங்க.
அதுக்கு செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதை கண்டுபிடிக்க போறோம் கண்டுபிடிக்க போறோம்.
தேடி தோண்டி அது எல்லாம் எல்லாமே டுபாக்கூர் வேலை. எல்லாம் அவங்க வந்து இந்த கோயிலை பூரா ஆட்டையை போட்டு, அதை பேசினோம்னா போயிட்டே இருக்கு. அங்கே வந்து அனாமத்தை அடிபட்டு செத்தவன் கணக்கே கிடையாது. அரசு கணக்கில், அதுவும் அவங்க ஆட்சி நடக்குது, மறைக்க முடியாமல் சொன்ன கணக்கே நானூறுக்கு மேலே. அங்கே என்னடா பண்ணீங்க அப்படின்னு h raja, நம்ம h raja மரியாதையாக பேசுவோம், அவர் வந்து நல்ல மனுஷன், ஒரு தேசிய கட்சியோட தேசிய செயலாளராக இருந்திருக்காரு, பேசலாம். ஆனால் sekar babu கூட இருக்க தம்பிகள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நான் காது பட கேட்குற மாதிரி, அப்போ என்ன எங்கடா போன ராஜா, ஏண்டா கங்கா யமுனா சரஸ்வதியில் குளிக்க போகிறேன்னு பல பேரை கொண்டு விட்டீங்களாடா, எங்கடா உங்க முதலமைச்சர் போனா அப்படின்னாங்க. தம்பி ஒரு தேசிய செயலாளராக இருந்தவர், அவரை போய் நீங்கள் அவன் அவன் இவனுக்கு என்னங்க மரியாதை, இவன் ஒரு ஆள், இவனுக்கு ஒரு மரியாதை. வடிவேல் காமெடியில் சொன்னதே, போடா பொடி பேடா அவன், சின்ன பேடா, போடா போடா அங்கிட்டு போடா, அழுதுற போறான்டா அவன் அப்படின்ற மாதிரி. நாங்கள் இல்லை தம்பி அந்த மாதிரி சொல்லாதே, அமைச்சராக அவன் சொல்லிட்டாரு, அதுவும் ஓப்பன் மைக்கில். அது எப்போவுமே அவர் அப்படிதான், அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு.
அது ஒரு அமைச்சரா வாடா போடா அப்படிங்கிறதுலாம்
இல்லை தப்பு தான், நூற்றுக்கு நூறு சட்டப்படியும் தப்பு தான். ஆனால் அவர் sekar babu அதை கண்டுக்க மாட்டார். வழக்கு தொடர்ந்தா திருப்பியும் போய் மன்னிப்பு கேட்டு வர வைக்கலாம். இப்போ ஏங்க எத்தனை மன்னிப்பு தாங்க அவர் வாழ்க்கையில பிடிச்ச ஒரே ஒரு வார்த்தை.
மனைவி கேட்டுருவார் h raja.
அவர் வாழ்க்கையில பிடி ஆப்போசிட் ரமணால வந்து மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை தான் எனக்கு வா பிடிக்காதுன்னு.
ரமணா விஜயகாந்துக்கு ஆப்போசிட் இவரு.
இவர் வந்து மன்னிப்பு மட்டும்தான் என் வாழ்க்கையில பிடிச்சது அப்படின்னு இங்கே கத்திட்டு அங்கே போய் மன்னிப்பு கேட்பார்.
அதே மாதிரி மாமி கொஞ்ச நாள் வெளியே விடாமல் இருந்தாங்க, வெளியே போகாத நீங்கள் வந்து ஆமாம் காணான்னு காணான்னு வீட்டில் சத்தம் போட்டு இருக்க வச்சாங்க.
ஆமா, கொஞ்ச நாள் நம்ம கூட பேசணும்ல, h raja எங்கன்னு கேட்டதுக்கு ஏங்க அவர் வீட்டுல இருக்காருங்க நீங்க சொன்னீங்க.
கண்ட இடத்துல, ஆமாம், கண்ட இடத்துல போய் மன்னிப்பு கேட்டு எதுக்கு வாயை விடுற, கண்ட இடத்துல மன்னிப்பு செருப்படி வாங்கிட்டு வர்ற அப்படின்ட்டு வீட்டில் விடுறதில்லை.
annamalai சவுக்கடியை போய் கூட காணாம.
வீட்டு சோத்தை தின்னுட்டு கண்ட இடத்துல ஏன் செருப்படி வாங்குறேன்னு யாராக இருந்தாலும் அந்த மனைவியாக இருந்தாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி கொஞ்ச நாள் அடக்கி வச்சுருந்தாங்க. இப்போ திருப்பி வெளியில் வந்து வாய்க்கு வந்தபடி அவன் என்னன்னு sekar babu பேசியிருக்காப்புல. அப்படிங்கும்போது அப்போ sekar babu கூட இருக்கிற விட்டு விட்டுற மாட்டாங்கல்ல, அவர்கள் சொல்லியிருக்காங்க இவெல்லாம் ஒரு ஆள், அவனை கூப்பிட, அவனை சின்ன பையனை விட்டு அடிக்க விடுன்ற மாதிரி விட்டுருக்காங்க. இவனுக்கு உண்டியல் ஒன்று தான் இது அப்படின்னு. ஸோ இப்படி போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் h raja கேட்டிருக்காரு, திருப்பதியில் போய் நிற்கிறேன்னு சொல்லி sekar babu சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். இப்போ திருப்பதியில் போய் டெய்லி பதினாறு மணி நேரம் நின்று சாமி கும்பிட்றீங்க, இங்கே கும்பிட்றதுக்கு உங்களுக்கு என்ன கூட்டம் இருந்தால் நின்று தான் கும்பிடணும் அப்படின்றத அவர் யதார்த்தமாக சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் டென்ஷன் ஆகி நம்ம உண்டிய உண்டியல் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கு.
ஆ ஆ
உண்டியலுக்கு கடுப்பாயிடுச்சு. எப்படி இதை இதை தான் ஆட்டையை கலைச்சி உள்ளான்னு அரசங்களை எடுத்துகிட்டு வந்தோம்னா என்னடா சோத்துல கல்லுன்னு பார்த்தா அந்த கல்லை வச்சு நம்ம மண்டையை உடச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த h raja அப்படின்னாலே நம்ம மரியாதையாக பேசுகிறோம், நம்ம ஒரு பத்திரிகையாளர்னால, நம்ம அவர் ஒரு மூத்த பொதுச் செயலாளராக இருந்தவர், பாண்டேக்கு வேண்டியவர் அப்படின்றதுனால நம்ம ஒரு மரியாதை கொடுக்குறோம்.
அப்படியா பாண்டேக்கு வேண்டியவர் அவரு?
அவர் ஒரே தானே, சர்மா தான், சர்மா மாநிலம் கிடையாது, பாண்டே ரெண்டு ஒரே குரூப்பில் தான், ஐயர் ஐயங்கார் ஐயங்கார் மாதிரி அந்த மாதிரி வடகலை தென்கலைன்னு இருக்குல்ல அந்த மாதிரி தான்.
ஒரே மாநிலம் இல்ல, இவர் சர்மா, அவங்க பாண்டே, ரெண்டும் ஒண்ணு தானா? ஐயர் ஐயங்கார். இப்ப அவங்களோட சந்திச்சா அந்த ஊர் பாஸ்போர்ட் பேசிக்குவாங்க.
ஊர் இல்லை, இவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இங்கே வந்துட்டார்ல.
h raja
h raja வந்து போன ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜென்ரேஷனில் வந்துட்டார், பாண்டே போன ஜென்ரேஷனில் வந்தார்.
ஓகேவா?
ஜென்ரேஷன் கேப் மட்டும்தான் பாக்கி, மித்தபடி எல்லாம் அவங்க தான்.
இப்ப நீங்க பீகார்ல எங்கெல்லாம் பேசிக்க முடியாது.
இல்லை, இவங்க அப்பா மகாராஷ்டிரா,
யாரு?
h raja அப்பா சர்மா வந்து மகாராஷ்டிரா,
சர்மா. ஓஹோ, பீகார் கிடையாதா அவரு? ஓ
பீகார்னு கிளப்பி விட்டாங்க. சர்மா வந்து இவங்க மகா மரா வல மகாராஷ்டிரால அவங்க அப்பா வேலை பார்த்துருக்காரு.
ஓ, மராத்தி இவரு. ஓ ஓ சரி சரி.
அதனால அப்படி வந்து அது வேற பக்கம் இருக்கு, இது வேற பக்கம் இருக்கு.
ஓ, பீகார் டச் குறைவா இருக்கும். ஆ
இருந்தாலும் அந்த இனக்குழு ஒன்று தான் ஆரியன்.
ஆரியன் ரேஸ் தான்.
ஆனால் அவர் ரெண்டு பேரும் அந்த பாசத்தில். அதனால h raja அவன் அவன் பேசியிருக்காப்புல. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
இல்லை, இப்போ h raja வந்து அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டு கோவில்களை நீங்க சரியா பராமரிக்கல, ஒரு பக்தர்களுக்கு ஒரு ஒரு ஒழுங்கா உங்களால கூட்டத்தை கூட அரங்கணிக்க முடியாதா? நேற்று தஞ்சாவூர்ல ஒருத்தன் சாகுறான், ராமேஸ்வரத்துல சாகுறான் அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தை, அதுல ஒரு வட இந்தியர் வேற இறந்துட்டாரு, அதையும் வருத்தத்தோட பதிவு.
அப்போ என்னன்னா இப்போ இவங்க வந்து என்ன அதனால தான் வருத்தப்படுறாங்க. ஏன்னா அவங்க ஊருக்காரன் செத்து போயிட்டாங்க, வயசானவங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோயில் வாசல்லையும் அப்போலோ ஸ்பெஷல் கேர் ஹாஸ்பிட்டல்னு போட்டு ஒரு லட்சம் பேர் வராங்கன்னா எல்லாம் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அனுப்பணும். மூளை, தலை எல்லாமே, ஹார்ட் எப்படி இருக்குது, பம்பிங் கரெக்டாக இருக்கா, லிவர் எப்படி இருக்குது, கிட்னி எப்படி இருக்குது, பிளட்டில் ஏதாவது குறைபாடு இருக்கா, அயோடின் குறை பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் வந்து அறநிலையத்துறை செக் பண்ணி tiruchendur கோயில் வாசலில் ஒரு அப்போலோ பெரிய ஹாஸ்பிட்டலில் போட்டு வரவங்களாம் அதுக்குள்ளே போயிட்டு இதுக்குள்ளே வர மாதிரி காலையிலே முதல் நாள் நைட்டே வந்துடணும்.
உடம்பு எப்படி இருக்கு, ஹெல்த் உங்களுக்கு ஆஞ்சியோ அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களா?
Night angio blast angio sorry angio பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு அது இது ஹெச்ஜிஓடி ஹெச்ஜிபிடின்னு இருக்கும், லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட், அதெல்லாம் பார்த்து இதெல்லாம் குறைபாடு இல்லைன்னா அதுக்கப்புறமா
பக்தர் வெறுத்து போயிடுவானே, ஐயோ போயா நான் சாமியை பார்க்க
இதெல்லாம் என்னைய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இல்லை ராஜா எதிர்பார்க்குறது வாசல்லே ஹாஸ்பிட்டலில் போட்டு. ஏன்னா அங்கே நார்த் இந்தியாவிலாம் அப்படி தான் பண்ணாங்க. ஒரு பக்தர் சாக மாட்டான், ஒருத்தனா சாக மாட்டான், மோத்த கும்பலா சார் கும்பமேளால கும்பலாக செத்து போன மாதிரி தான் ஆகுமே தவிர அங்கே அது அவருக்கு தெரியாது, பேப்பரில் பார்த்துருக்க மாட்டார்.
கும்ப கும்பலதான் சவாயே, கும்பமேளா கும்பல் தான். அதுக்கு h raja என்ன சொல்றாரு?
அது அவங்க ஜி ஆட்சியில் நடக்குது,
சரி, ஏன் செத்து போனவன் இந்து தான், இந்து பக்தர்.
இந்து தான் அது வந்து.
ஆ, முஸ்லீம் செத்துருக்க வாய்ப்பு இல்லையே,
அந் அதாவது அப்ப அதாவது அங்கே உள்ள கணக்கு வேறு. டைரக்டாக நீங்கள் மோட்சத்துக்கு போயிடுவீங்க, புரியுதா உங்களுக்கு?
புண்ணிய பூமி அது.
புண்ணிய பூமி, புண்ணிய பூமியில் சேர்த்தீங்கன்னா அப்படியே ஆற்றுல தூக்கி போட்டுருவாங்க. புண்ணிய நீங்கள் நேராக போய் சேர்ந்துடலாம்.
ஏங்க
அது வேற. அதுக்காக tiruchendur புண்ணிய பூமியா?
புண்ணிய பூமி தான். என்னங்க சூரனை வதம் செய்த இடம் தானே அது.
அவருக்கு அவர் அது தமிழர்களுடைய கோயிலுங்க, தமிழ் மதத்துடைய கோயில்.
ஆமா, தஞ்சாவூர் புண்ணிய பூமி இல்லையாங்க?
அது வந்து தமிழர்கள் எல்லாமே. நீங்கள் தமிழர்களோட கோயிலுக்கும் வட இந்திய கோயிலுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்கள் வட காசிக்கு போனீங்கன்னா கடவுள்கிட்ட நேரடியாக போயிடலாம்.
அதுதான் இவங்க புண்ணிய பூமி.
அதனால தான் இப்போ செத்தா
இந்த மதுரையில ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, வைகுண்ட ஏகாதசியா சொர்க்கவாசல் திறக்கிறத பார்த்தா அன்னைக்கு செத்தா புண்ணியமாயில, அந்த வடக்கு மாசி வீதியில ஏதோ பண்ணுவேன்.
இப்போ ஆமாம் புண்ணியன்னுவாங்க. ஆமாம், சொர்க்கத்துக்கு நேராக போயிடலாம்.
ஆஹ் எல்லா பெருமாள் இல்லை.
அது எல்லா பெருமாள் கோயிலும் உண்டு.
இல்ல மதுரையில ஒரு விழாவாவே சொல்லுவாங்களே, இன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கிறாங்க, இன்னைக்கு செத்து இன்னைக்கு செத்து போனா ஜா இதா இருக்கலாம்.
அது பெருமாள் கோயிலில் நேரடியாக அந்த சொர்க்கவாசல் வழியாக நுழைஞ்சு வந்துடலாம்.
ஆஹ்
ஸோ அந்த மாதிரி இப்போ வடக்கை வந்து எப்படின்னா எப்படி மைண்ட் செட் பண்ணி வச்சுருப்பாங்கன்னா, நீ இருந்தாலும் பகவானை சே வேண்டுனேன்னா உனக்கு சாகிறப்ப சொர்க்கம் வந்துடும், செத்தாலும் உடனே சொர்க்கம் வந்துடும். புரியுதா உங்களுக்கு?
ஓ, அப்படி சொல்லிடுவாங்க.
ஆமாம், இந்த இதில் தான் அதை அதை இன்னும் ஃபாஸ்ட்டாக சொல்லணும்னு.
இந்த குஜராத் பாலம் ஒண்ணு உடஞ்சி தெரியுமா? அந்த வாட்ச் கட்டக்காரன் ஒரு அப்ப எல்லாரும் அப்படிதானே சொன்னாங்க, ஆ பரவாயில்லையே
ம் ம் டக்குன்னு செத்துட்டியே, ஆமாம் போயிடுவீங்க அப்படின்றாங்க.
நீங்களாம் கடவுள்கிட்ட போயிருவீங்க.
டப்புன்னு பாலம் அடிச்சு செத்தாலும் சரி, பஸ்ஸில் அடிபட்டு செத்தாலும் சரி, பகவான் உன்னை விரும்பி கூப்பிட்டாரு, அவ்வளோதான், உடனே கூப்பிட்டாரு பாரு அப்படி அப்படின்னு மாற்றி விட்டுருவாங்க. அப்படி அவங்களும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு அப்படி அந்த மாதிரி கும்பல் இது, குருட்டு கும்பல். அந்த இப்போ இப்போ வந்து இது வந்து
H raja கையில் எடுத்திருக்கிறார்.
இப்போ உண்டியலை பார்க்குது, உண்டியல் நம்ம கையில் வரவே மாட்டேங்குதுடா.
இல்லை, அங்கே இந்து அறநிலைத்துறை காவலர்கள் ஆணையர்களுக்கெல்லாம் நல்லா ரெண்டு லட்சம் சம்பளம் கிடைக்குதான், டென்ஷன் ஆயிருக்காரு.
அதாவது அப்புறம் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் வந்து அப்புறம் எவ்வளோ சம்பளம் தருவாங்க?
பதிமூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது.
ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து பிஎஃப்இஎஸ்ஏ பிடிச்சிட்டா இருப்பாங்க. இல்லை அதாவது இப்போ செக்ரட்டரி ரேங்கில் உள்ளவன் இதுக்கெல்லாம் என்ன ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுப்பாங்க.
இந்த பஸ்ஸு படி, பஸ்ஸுக்கு படி வாங்கிக்கோப்பா, பஸ்ஸுக்கு படி சொல்லிட்டு.
நீ அந்த மாதிரி கொடுத்து பஸ்ஸில் வந்துடு அப்படின்றதுக்குள்ள கோயிலில் எல்லா பூஜையும் முடிஞ்சு போயிடும். அது கும்பிட்ட பையன் ஏதாவது ஒன்று பேசுகிறது தான். நம்ம கும்பிட்டேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு பெரிய தலைவர். இருந்தாலும் ஹெச்ஆர்என்சியில் இருக்கக்கூடிய ஆனால் சேகர் பாபுவோட தம்பிகள் அப்படிங்க அவர் கும்பிட்ட போய் ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. உண்டியல் ஆட்டையை போடணுன்றதாங்க அவனோட இது நோக்கமே. அவங்களுக்கு காசு நம் மாமி சொன்ன மாதிரி ஏன் உண்டியலில் போடுறீங்க தட்டில் போடுங்கன்றதாங்க இவங்களோட அடிப்படை புத்தியை.
ஓ, நிர்மலா சீதாராமன் h raja எல்லாம் ஒரே இதுதான்.
எல்லாம் ஆமாம், அப்புறம் எல்லாரும் தட்டில் போடுறது தான்.
இது வடிவேலு சொல்லுவாள், அப்போ நோக்கம் முழுக்க செம்புலியே இருக்குன்னு வடிவேலு ஒரு படத்துல செம்பு தான், பொண்ணு மேல இல்லை உனக்கு செம்பு தான்.
ஆமாம், செம்பு மேலே தான் இருக்குன்ற மாதிரி தான் உண்டியல் மேலே தான் இவங்க நோக்கம் போகிறாங்க. உண்டியலை எப்படி ஆட்டையை போடுறது, இது எப்படி நம்ம கைக்கு வர்றது, கவர்மெண்ட் உண்டியலை நம்ம ஆட்டையை போடுறது எப்படி, இதுதான் இந்த கும்பலோடைய பாரம்பரியமாக நமக்கு தானே வரணும். அது நம்ம தான் பூஜை பண்ணுறோம், நமக்கு வராமல் எப்படி ஹெச்ஆர்என்சிக்கு போகுதுன்றது தான் இது.
இதுதான் இவங்களோட டென்ஷன்.
நீங்கள் உண்டியலை செஞ்சுட்டு இப்போ நாளைக்கே இப்போ sekar babu கூப்பிட்டு ராஜா வீட்டில் ஒரு உண்டியை வைக்கிறோம், அதாவது இதுலேயே tiruchendur லேயே ராஜாவுக்கு ஒரு உண்டியல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு உண்டியல்னு வைக்கிறோம், அதில் விழுகிறத நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா எந்த சத்தமும் கேட்ட மாட்டாங்க. நல்லா நடக்குது.
ஆனா மக்கள் போடணும்ல, h raja உண்டியில மடம் போடணும்ல.
நல் மண்ணள்ளி போட்டு கல் அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆனா திருப்பதி கோயில் லேட்டானா அவர் கூப்பிட மாட்டாரா காரக்குடிக்காரர்?
அதெல்லாம் திருப்பதி தமிழ்நாட்டில் இல்லைல்ல, இவர் தமிழ்நாட்டை தான் பார்ப்பார்.
ஏன்
தமிழ்நாட்டு ஆட்சி திராவிட ஆட்சியை தான் ஒழிக்கணுன்றது தான் தமிழன் தான்.
திருப்பதியை வாழ வைக்கிறது தமிழன் தானேங்க.
அதுக்கு என்ன பண்ண சொல்லுங்க?
இவன் நிப்பாட்டிட்டானே முடிஞ்சே.
அதான் அதான் இவருக்கு தமிழ்நாடு தான் மெயின். இங்கே தானே அரசியல் பண்ணால் ஆட்சிக்கு வரணும். திருப்பதியில் போய் ஏதாவது இப்போ பேசுனா அதான் அதெல்லாம் கேட்க முடியாது.
நாயுடு கேள்வி கேட்க, சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் கேள்வி கேட்க மாட்டார்.
அவங்க லட்டு எடுத்து அடிச்சுக்கிடுவாங்க, ஓடி போயிரு இங்கே எதுக்கு வந்தேன்னு. அந்த மாதிரி இருக்கிறனால அப்படி போயிட்டுருக்கு. ராஜா காலமும் ஓடுது, என்ன பண்ணுறது?
அது மட்டும் இல்லை, இப்போ இன்னொரு பிரச்சனை, அறநிலைத்துறை தாங்க அவர் டார்கெட்டு. அறநிலைத்துறையில நீ எப்படி அறங்காவலர் நர்கீஸ் கான் அப்படின்னு ஒரு பாயை போட்டுட்டீங்க, முஸ்லீமை போட்டுட்டீங்க, டென்ஷன் ஆகி கத்தியிருக்காரு. கடைசியில எல்லாருமே அது முஸ்லீமா சட்டப்படி நம்மளை சேர்க்க மாட்டோமே வேலைக்கு அப்படிலாம் போய் செக் பண்ணி பார்த்தா அவர் இப்போ சுத்தமான இந்துவா, சர்டிஃபிகேட் எடுத்து காமிச்சிட்டாங்க.
ம் ஆமாம்,
ஏன்டா அந்த பேர் வச்சீங்கன்னா, எங்க அம்மா பிரசவ வலியில துடிச்சப்போ ஒரு நர்ஸு தான் நல்லா டெலிவரி பார்த்தாங்க, அந்த இதுல நான் அவங்க பேரை நான் வச்சுட்டேன். அவர் மத நல்லிணக்கத்தோட இருக்கான்.
அது எப்போவுமே அது தமிழ்நாட்டில் எல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி டாக்டர் பேரை வச்சுருவாங்க, நர்ஸு பேரை வச்சுருவாங்க, அந்த மாதிரிலாம் வைக்கிறது. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மத நல்லிணக்கம் அதெல்லாம் நடக்கும்.
நம்ம அது கிறிஸ்டின் முஸ்லீமா பார்க்க மாட்டாங்க.
ஆமாம், இந்த முட்டாள் ராஜாவுக்கு நம்ம சொல்ல முடியாது முட்டாள்னு, முட்டாள் தான் இருந்தாலும் நம்ம நம்ம வாயினால் சொல்ல முடியாது இல்லை அது. ஸோ அது மாதிரி இது இந்த மாதிரி வந்து உணர்ச்சி வசப்பட்டு எதாவது அறிக்கை விட்டுரும். அப்புறம் பார்த்தா ஐயோ அப்பா அவனும் இந்துவா, முஸ்லீம் பேர் வச்சு இந்துவா அப்படின்னு ஷாக்காயிரும்.
முஸ்லீம் பேர் வச்சே நீ துரோகி தான்றாரு அடுத்த.
எப்படியா இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்.
சரி, இப்போ ஒரு தப்பான அலைன்மெண்ட்டை ஒரு கவர்மெண்ட் பாடி மீது வச்சிருக்காரு. இந்து அறநிலைத்துறைங்கிறது அது ஒரு கவர்மெண்டோடைய ஒரு, அதன் மீது இப்படி ஒரு அலிகேஷனை வச்சிருக்காரே, இது அதுக்கு மன்னிப்பு கட்டுவாரா? அதுக்கு
இல்லை, ஹெச்ஆர்என்சியில் அதெல்லாம் வந்து சிம்பிளாக எடுத்துக்கிறாங்க. நம்மளை செருப்பால் அடித்தாலும் சரி, வாடா போடான்னு பண்ணாலும் சரி, பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு விட்டுறது தான். sekar babu வித்ததுக்கெல்லாம் குதிப்பார். இதுக்கெல்லாம் ஒரு அமைச்சர் வந்து வாடா போடான்னு இருக்கான், அவன் மேலே வழக்கு போடாமல் வேற ஆளை வச்சுனாலும் பண்ணாமல் சும்மா எல்லாத்தையும் சப்பக்கட்டு கட்டி போயிட்டு
பெருந்தன்மையை விட்டுறாங்க. என்ன
அதுதான் போயிட்டு பெருந்தன்மையை விட வரைக்கும் அவங்க அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஒரு நாள் ராஜா தூக்கி உள்ள வைங்க பார்ப்போம், ரெண்டு நாள் மட்டும் உள்ள வைங்க, அதுக்கப்புறம் சத்தம் காட்டுறாங்கன்னு பார்ப்போம். பண்ண மாட்டாங்க.
ம் அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனா h raja, நான் நீங்க சொன்னதுக்கு தான் சமீபமா அவர் ரொம்ப அமைதியா இருந்தாருங்க. நான் பேட்டியில கூட அடிக்கடி கேட்பேன், h raja அட விடுங்க, அவர் பாவம், அவர் வீட்டுல இருக்காரு, வீட்டுல இருக்காரு.
இடையில அப்படிதான் இருந்தார். மாமி வெளியே போவேணான்ட்டாங்க, கண்ணை ஆப்ரேஷன் பண்ண.
இப்ப என்ன திடீர்னு வந்திருக்காரு?
இப்போ எல்லாம் சின்ன பையங்களாம் வந்து பெரிய பதவிக்கு வராங்க, பயங்கரமாக பேசுகிறாங்க, வைரல் ஆயிடுறாங்க, தம்ப்நெயில் வைக்கிறாங்க, அதை போடுறாங்க, லைவ் போடுறாங்க, நம்மளை போட மாட்றாங்க. இல்லை Annamalai யெல்லாம் வந்து பரபரப்பாக பேசுறது இப்போ பேசணுன்னு இருக்காது.
இப்போ ஊடகங்கள் அவரை பேசணுங்கிறது, ஆஹ்
இப்போ தமிழிசையை பார்த்தா டெய்லி காலைல ஒரு பேட்டின்னு திருப்பி ஆரம்பிச்சிருச்சு. கவர்னராக இருந்தது ஆடு சொல்லிருக்கு, ஹிந்தி இசையாக மாறிடுச்சு.
இந்தியை படிச்சே ஆகணுங்கிற இருக்காரு.
அது ஆர்டி பர்மன் தான் அதோட மியூசிக் டைரக்டர், நம்ம இளையராஜா கிடையாது.
ஆமா ஆஹ் ஆமா, இந்தியில ஆஹ் அவர் தமிழ்ல கூட பண்ணியிருக்காருல இல்லையா?
ஆர்டி பர்மன் இல்லை லக்ஷ்மிகாந்த் பியாரிலால் வாங்கியிருக்காங்க தமிழ். அந்த மாதிரி போயிடுச்சு. தெலுங்கு இசையாக கொஞ்ச நாள் இருந்துச்சு, இப்போ ஹிந்தி இசையாக மாறிடுச்சு. அதனால பேர் தான் தமிழ் இசை, ரிஜிஸ்டர் நேம்.
தமிழிசையா எப்பயும் இருக்க போறதில்ல. ஆஹ்
ஆனால் அதோட எண்ணங்கள் செயல்பாடு எல்லாமே இந்தி இசையாக தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறனால நம்மளும் உள்ளே பூந்து விளாட்டுவான்னு உள்ள வரோம்.
ஏன்னா அந்த வண்டியில இயல்பா வழக்கமா ஜெயில வண்டியில ஏத்துவாங்கல்ல, அது ஒன்றும் பெரிய அரெஸ்ட்லாம் கணக்கு கிடையாது. சும்மா அந்த போராட்டம் பண்ணா அதுக்கே அவர் அடம் பிடிச்சிருக்காரு. இது வந்து நாய் பிடிக்கிற வண்டி, நான் ஏற மாட்டேன்லாம் சொல்லியிருக்காரு. அது ஒரு அரசியல்வாதிக்கு தெரியல, வண்டியில ஏத்திட்டு சாதாரணமா இறக்குவாங்க. அதையே ஒரு போராட்டமா காமிச்சிருக்காரு. சிறை செல்ற மாதிரி அதை ஒரு இது பண்ணியிருக்காரு. அன்னையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு திருப்பி.
அவர் ஒரு வீரன், ஒரு மாவீரன், உண்டியல் மாவீரன், உண்டியல் வீரன். இந்த உண்டியலை கைப்பற்ற வரைக்கும் அவரோட போராட்டம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். கோயிலேருந்து ஏதாவது ஒரு கோயிலில் உங்களுக்கு பங்கு தரேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதோட ஆஃப் ஆயிடும். தட்டில் விழுகிறதுல உங்களுக்கு பாதி, கோயிலுக்கு பாதி, கட்சிக்கு பாதி அப்படின்னா உடனே ஓகே.
இப்ப உங்களுக்கு உண்டியல் இருக்கக்கூடாது, தட்டுல எல்லாரும் பணம் போடணும்.
கவர்மெண்ட் வந்து கோயிலுக்கு செலவு பண்ணணும், வர்ற பக்தர்கள் காசெல்லாம் ஐயர்களுக்கு போகணும் தட்டில் போட்டு. இது இந்த ஒரே அஜெண்டால தான்
பிற்படுத்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன் வந்து இவங்களுக்கு பணம் கொடுக்கணும்.
பணம் கொடுக்கணும் தட்டில், பழைய காலம் மாதிரி. அதை திருப்பி கொண்டு வரணும்னு பார்க்குறேன்.
அந்த பணம் இவங்க வீட்டுக்கு போயிடும்.
வீட்டுக்கு தான் போவோம், தட்டில் இருக்கிற காசு எங்கே போகும்?
அது அதுக்காக தான் போராடிட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு ஒரு பேர் உண்டு, இந்து தர்ம போராளின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க.
அது அவங்களாம் ஏதாவது ஒன்று வச்சுக்கிற வேண்டியது. சந்து தர்ம போராளி, இந்து தர்ம போராளி, அதெல்லாம் வச்சு. ஆமாம், உண்டியலுக்காக போராடுறாள் இவ்வளோ வருஷமா, அதுக்காக வைக்க தான் சார்.
அதனால் அதுக்கு அந்த போராட்டம்னு. ஸோ இடைவெளிக்கு ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு அது திரைப்படங்களெல்லாம் ஒரு பிரபலமான நடிகர் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடிக்க வந்தால் மீண்டும் சொல்லி போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இது நம்ம ஆள்ல சோபனாக்கு போட்டார் பாக்கியராஜ். இது நம்ம ஆள் பட டைட்டில் பாருங்க, மீண்டும் சோபனா அப்படிம்பாரு.
ம்
என்ன என்னன்னா ஏதோ கேப் விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். சோபனா அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரி மாதிரி வந்திருக்காங்க. இது நம்ம ஆள் எண்பத்தொம்போதா எண்பத்தொன்னு அந்த டயத்துல. ஆனால் அது மாதிரி இப்போ h raja கேப் விட்டு மீண்டும் அரசியல் அரசியல் களத்திற்கு ரிட்டர்ன்ஸ்.
வந்திருக்காரு, களத்தில் வந்து கலக்கிட்டு இருக்காரு. H Raja returns, mummy returns மாதிரி.
நீ சொன்னாப்புல ரெண்டு நாளா annamalai பேர் அடிப்பில்லை h raja.
ஆ அதான் இப்போ அப்புறம் நாய் வண்டியிலேருந்து நாய் சேகர் தான் ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க.
ம் ம் ஆமாங்க, annamalai ரெண்டு நாளா பேரை காணா.
அவ்வளோதான். அடுத்து annamalai வந்து அவர் வீட்டுக்கு போயிடுவார்.
ஆ கண்டிப்பா h raja, Hindu அறநிலையத்துறை, இங்க நடக்கின்ற அரசியல், அரசே இந்து அறநிலையத்துறையை நடத்துவதனுடைய பின்னணி என்ன, எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கு இந்த அரசு, உண்டியலை இவர்கள் குறிவைப்பதின் அரசியல் என்ன, sekarbabu வை உரிமையில் பேசியதை அதை அவர்கள் கண்டுக்காம இருப்பது, இதெல்லாம் எப்படி பார்க்கணும்? உண்மையில் இவர்கள் நோக்கம் இந்து தர்மமா, இந்து பக்தர்களா அல்லது உண்டியலா?
இந்து உண்டியலா?
எது உண்மை? ஆனா பேசுறதெல்லாம் இந்து தர்மத்தை இந்து பக்தர்கள், ஆனா கைப்பற்ற நினைப்பது உண்டியலை அப்படிங்கிற அந்த.
ஆமாம் ஆமாம், உண்டியல். ஆமாம்,
ஏன்னா கும்பமேளையில இந்து பக்தர்கள் தானே செத்து போனான்.
வந்திருக்கான். ஆனால் அங்கே உண்டியல்லையும் போட மாட்டான், தட்டுலையும் போட மாட்டான். கொண்டு போய் அங்கே அங்கே ஏது கோயிலா இருக்கு, கங்கை மாதாக்கு போட்டு போயிடுவாங்க.
அப்படியா?
காசு பத்து காசு அஞ்சு காசு, ஆ காசை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க.
அப்படி காசையா நோட்டை போட முடியாது,
நோட்டு சில பேர் கா நோட்டு போட்டால் அதை தண்ணியில் அடிச்சுட்டு போயிடும். அந்த காசை போடுறத அதை அடியில் பூந்து எடுக்கிறதுக்கு ஒரு குரூப் அவங்க.
அதை எடுத்துருவாங்க
அதுலேயும் இவங்களுக்கு காசு போகாது,
இவங்க. அந்த எடுக்கிற ஆள் கண்டிப்பா இவங்க அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. நீ கஷ்டப்பட்டு அடியில் போயெல்லாம் எடுக்க மாட்டாங்க. மேலாப்புல தட்டை காமிச்சா காசு
நாங்க போய் உள்ள போய் எடுக்க
புரிய வச்சா இற விழுகணுன்ற மாதிரி தான். நீ மேலாப்புல தான் இற விழு, அவ்வளோதான்.
குறி வச்சா ஏற விழணும் அப்படிங்கிற மாதிரி.
அந்த தண்ணிக்குள்ளெல்லாம் போக மாட்டாங்க.
எங்களையெல்லாம் தண்ணிக்குள்ள முக சொல்றேலே அப்படின்னு பாவம்.
பத்து ரூபா அஞ்சு ரூபா போட்டு இப்படி எங்களை மூச்சு அடி தண்ணி சாக சொல்றீங்கன்னா அதனால அதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. மேலாப்புல இருக்கிற காசை எடுப்பாங்க.
இல்லைங்க, அப்ப அந்த அங்க உள்ள அந்த காசி விஸ்வநாதர் கோயில் அதெல்லாம் இது கங்கையில கும்ப கும்பமேளால கிடையாதா?
அங்கெல்லாம் காசு போடுவாங்க.
கும்பமேளால பணம் போடுற மேட்டரே இருக்காதா?
அது காசை தூக்கி உள்ளே போடுவாங்க தண்ணிக்குள்ளே. கங்கை மாதாக்கு போடுவாங்க. அதில் நீச்சல் அடிக்கிறவங்க கொஞ்சம் தண்ணி குறைஞ்சுன்னா இறங்கி உள்ளே போயிடும்.
எடுத்துருவாங்க.
அது என்ன பத்து காசு ஐம்பது காசு அஞ்சு ரூபாயா இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு உயிரை கொடுத்து போக முடியும்.
ஸோ இந்த வித்தியாசம் என்ன? எதற்காக இவர்கள் தெருவில் இறங்குகிறார்கள்? இந்துக்கா உண்டியலுக்காண்டியா, ம மதத்திற்காண்டியா, பணத்துக்காண்டியா போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக உங்களுக்கே உரிய வளமையான பாணியில சுவாரஸ்யமாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க.